அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம டிராக்டர் வந்து நாலாவது சர்வீஸ் பண்ணலான்ட்டு சர்வீஸ் பண்ணுறதுக்கு வர சொல்லிட்டோம். ஃபஸ்ட்டு 3 சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸு, பொருள் காசு வாங்குவாங்க, லேபர் காஸ்ட் வந்து வராது. இந்த நாலாவது சர்வீஸ் பார்த்தீங்கன்னா பொருள் காசு ப்ளஸ் வந்து லேபர் காஸ்ட் வரும். அதாவது அவங்க வந்துட்டு போகிற செலவு, சர்வீஸ் உண்டான தனி அமௌண்ட் வந்து எவ்வளோ பில்லுங்கிறத வந்து கடைசியாக வந்து உங்களுக்கு காட்டுறேன். 800 மணி நேரத்தில் பண்ண வேண்டிய சர்வீஸ் வந்து நாமளே இந்த டைம் லேட் பண்ணிட்டோம். ஒரு 4-5 நாள் லேட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 70 மணி நேரம் எச்சு ஓட்டிட்டோம். இருந்தாலும் சரி சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்தாங்க, சரி பண்ணி விட சொல்லியாச்சு கையோட. ஏன்னா இதுக்கு மேலே ஓட்டினா வந்து வண்டியோட இன்ஜின் லைஃப் வந்து பாதிக்கு, அதனால் சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும் கரெக்ட் டைமுக்கு. இப்போ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் ஃபில்டர் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் ஆயில், இன்ஜின் ஆயில் வந்து கழட்டி விட்டாங்க. அது வந்து கருப்பாக எந்த அளவுக்கு மாறிடுச்சு. அதாவது ஒவ்வொரு 250 மணி நேரத்துக்கு கரெக்டாக டைமுக்கு இப்போ சர்வீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதனுடைய பிசு பிசுப்பு தன்மை வந்து அப்படியே இருக்குது. அப்போ வந்து இன்ஜின் தரம் வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்குது. இந்த டைம் நான் வந்து அதிக ஒரு 70 மணி நேரம் ரிச் ஓட்டுனது அதிகம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டரையும் வந்து கையோட கழட்டிடுறாங்க, அதையும் வந்து மாற்றிடணும். இப்போ ஒவ்வொரு சர்வீஸும் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீட்டாக கழுவி எல்லாமே வச்சிட்றாங்க. அதாவது கவர் எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்றாங்க. அப்புறம் வந்து Hytralic fillter பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் வந்து அதையும் மாற்றி ஆகணும். ஒரு சிலர் வந்து வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க. ஹைட்ராலிக் அதிகப்படி யூஸ் பண்ணலைன்னா ஹைட்ராலிக் ஃபில்டர் ஒவ்வொரு டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணாலும் பண்ணலினாலும் அந்த டைமுக்கு வந்து கரெக்டாக மாற்றிட்டா அந்த ஃபில்டரில் எந்த ஒரு டஸ்ட் இருந்தாலும் அதுலேயே இருக்குது, படிஞ்சிரு. அது கரெக்ட் டைமுக்கு மாற்றி ஆகணும் அதையுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீசல் பம்பில் இருக்கிற ஆயிலையும் மாற்றணும். கீழே வந்து நட்டு கொடுத்துருப்பாங்க, அதை கழட்டி விட்டுட்டு மேலே வந்து புது ஆயில் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து பழைய ஆயில் எல்லாமே வந்து டோட்டலாக வெளியே வந்துடும். அதையும் மாற்றிடணும். ஒவ்வொரு சர்வீஸ்க்கும் வந்து அதையும் மாற்றணும். அப்போ தான் வந்து டீசல் பம்போட தரம் வந்து அப்படியே இருக்குது. அதையும் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா டீசல் பம்பு வர ஃபில்ட்ரு கீழே வந்து 2 ஃபில்ட்ரு அதையும் வந்து புதுசாக எடுத்து மாட்டிடுறாங்க. பக்கத்துலேயே வந்து தண்ணி ஃபில்ட்ரு, அது வந்து ஒவ்வொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா நட்டை ஸ்க்ரூ லூஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் டைட் பண்ணிவிட்டு அதில் இருக்க தண்ணி எல்லாம் வடிஞ்சு கீழே போயிரு, அதை டைட் பண்ணிடணும். இது பார்த்தீங்கன்னா இந்த டியூப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிட்டன் டியூப் அதையும் மாற்றி விட்டலான்ட்டு கொண்டாடிச்சோன்னா கொஞ்சம் வெடிப்பு போயிடுச்சு. அப்புறம் ஆயில் பார்த்தீங்கன்னா 10 லிட்டர் ஆயில், இன்ஜின் ஆயில் அதை வந்து ஊற்றி ஃபில் பண்ணிட்டா. இதே மாதிரி சர்வீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சூடாக இருக்கிறப்போ, அதாவது ஓட்டிட்டு கொண்டு வந்து அப்படியே சர்வீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து பிசுபிசுப்பு தன்மை கம்மியாக இருக்குது. அப்போ வந்து ஆயில் வந்து கழட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா எல்லா ஆயிலும் வந்து டோட்டலாக வெளியே வந்துடும் அப்படிம்பாங்க. இதே நின்றுட்டு இருக்கிற ஆயில் வண்டியில் வந்து ஆயில் கழட்டி விட்டால் வந்து பிசுபிசுப்பு தன்மை இருக்கிறனால வந்து ஆயில் வெளியே வர்றது வந்து கொஞ்சம் படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சரி, நம்ம வந்து இந்த வண்டி ஓடிட்டு இருந்து கையோட வந்து இன்றைக்கி சர்வீஸ் பண்ணிட்டோம். சர்வீஸ் முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் பழைய ஃபில்டர் எல்லாத்தையும் தூக்கி எட்டுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பழைய 10 லிட்டர் ஆயில் வந்து நம்ம இந்த ரோப்பு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறோம்னா அதுக்கு வந்து ஊற்றிக்கலாம். அதனால் அந்த பழைய 10 லிட்டர் ஆயில் வந்து நம்ம வச்சுக்கிறோம். இந்த பில்லுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டு தொகை தான் நமக்கு இந்த சர்வீஸுக்கு வந்திருக்குது. நன்றி.